கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே.
அரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே now.
நம்ம ஆளை இன்னும் காணல, இவ்வளோ லேட் ஆகுது இன்னைக்கு. சரி, ஆஃபீஸ் டைமிங் தான் இன்னும் ஸ்டார்ட் ஆகலைல்ல, வந்துருவா, வெயிட் பண்ணுவோம். நீ நினைக்கிற என்னை விட்டு விலகி போகணும் போகணும்னு, ஆனால் ஒன்று அறியாமலேயே என்கிட்ட இந்த போஸ்டிங் கேட்டு என் கூடவே இருக்கிற பத்தியா, உன்னை என்ன சொல்றதுக்குடி தங்கம்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ.
Hi, good morning.
Good morning Aiden.
கிளம்புவோமா?
எங்க?
அதான் இன்னைக்கு கிளைண்ட் மீட்டிங் இருக்குல்லம்மா, வா கிளம்புவோம்.
கிளைண்ட் மீட்டிங்னா நீங்களா போவீங்க? சரி, அப்படி நீங்கள் போனாலும் நான் எதுக்கு?
சில கிளைண்ட்ஸ் எம்டியை நேரில் பார்த்து பேசணும்னு சொல்லுவாங்க, அவங்களுக்காக மட்டும் நான் போவேன். மற்றபடி எல்லா கிளைண்ட் மீட்டிங்க்கும் ஸ்டாஃப்ஸ் தான் போவாங்க.
ஓ ஓகே, ஆனாலும் நான் எதுக்கு?
ஹலோ மேடம், நீங்கள் இப்போ என்னோட பர்சனல் அசிஸ்டண்ட். ஸோ நான் எங்கே போனாலும் நீங்கள் கண்டிப்பாக என் கூட வரணும்.
ஓ, பர்சனல் அசிஸ்டன்ட்னா நீங்கள் கிளைண்ட் மீட்டிங் போனாலுமே வரணுமா?
ஆமாம், நான் ஆஃபீஸ் விஷயமா எங்கே போனாலும் நீங்கள் கண்டிப்பாக வரணும். அதான் பர்சனல் அசிஸ்டண்ட்டோட வேலை.
ஓ சரி ஓகே, நான் அப்போ வாரேன்.
தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. லஞ்ச் எதுவும் எடுத்துகிட்டு வர வேண்டாம், நம்ம வெளியே சாப்பிட்டுக்கலாம்.
வெளியே வா?
ஆமாம், பொதுவாக எந்த ஸ்டாஃப்ஸையாவது கிளைண்ட் மீட்டிங் வெளியே கூப்பிட்டு போனால் கண்டிப்பாக உங்களுக்கு லஞ்ச் ப்ரொவைட் பண்ணணும், அதனால தான்.
சரி ஓகே, நான் அப்போ டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரேன், கிளம்புவோம்.
Okay okay. காலையில் வந்ததும் சூடா வாய்க்கு ருசியாக ஸ்ட்ராங்காக ஒரு டீ குடிச்சாதான் வேலையே ஓடுது. ஆனாலும் இந்த ஆஃபீஸ் கொஞ்சம் அதிசயம்தான்ப்பா, ஒருத்தன் கூட காலைல டீ குடிக்க வர மாட்டேங்கிறானே. பிரேக் டைம்லேயே ஒருத்தங்களும் வரமாட்டாங்க, இப்போ காலையில் வந்ததுமா வர போகிறாங்க. வெரி வெரி சின்சியர் எம்ப்ளாயீஸாக இருக்காங்க போல. என்னடா இவனுக்கு என்னாச்சு, நம்ம வந்தது கூட தெரியாம தனியா புலம்பிட்டு நிக்கான். எப்போ டீ குடிக்க வந்தாலும் இதே மாதிரி தான் ப்ரோ புலம்புறான். டேய் டேய், ரொம்ப ஓவரா ஓட்டாதன்னா, நீங்க வந்ததை நான் பார்த்துட்டு தான் நிக்கேன். அது ஏன்டா தனியா புலம்பிட்டு நிக்கிய? ப்ரோ, நானும் வந்த அன்னையிலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன், ஒருத்தங்களும் ஒழுங்கா டீ குடிக்க வர மாட்டேங்கிறாங்க, பிரேக் டைமே யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்ன ப்ரோ உங்க எம்ப்ளாயிஸ் எல்லாம்? நானும் பல தடவை சொல்லியாச்சு பிரேக் டைம் எல்லாம் ஒழுங்கா எடுத்துக்கோங்கன்னு. யாரு கேட்குறா, ஒர்க்குக்குள்ள மூழ்கிட்டு அப்படியே இருந்துறாங்க. ஆனா நான் எல்லாம் அப்படி இல்லை ப்ரோ, நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒரு டீ குடிக்கலாம் எனக்கு மண்டே ஓடாது. எனக்கும் தான் ப்ரோ, நானும் அடிக்கடி இங்கே கெஃபிடேரியா வருவேன். ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது எனக்கும் இப்படி தான் இருந்தது. டேய் அப்போ ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் வேலை பார்க்கல அப்படி தானே, ஃபுல்லாக டீ குடிச்சிட்டே தான் இருக்கீங்க.
என்ன ப்ரோ இப்படி சொல்லிட்டீங்க? வேலையெல்லாம் கரெக்டாக பண்ணிடுவோம். <laughs> சும்மா தான்டா. சரி ப்ரோ, அவன் எப்பவும் டீ குடிக்க வருவான், நீங்கள் என்ன அவன் கூட இன்னைக்கு சேர்ந்து வந்திருக்கீங்க? எனக்கு லைட்டாக ஒரு மாதிரி இருக்குடா, அதான் டீ குடிச்சா சரியாகும் தான் வந்தேன். சரி சரி, காலேஜ் டைம்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து டீ குடிச்சது, வாங்க சேர்ந்து குடிப்போம். ஆமாடா, அதெல்லாம் ஒரு காலம். ஆ ஆமாம் ப்ரோ, ஐடன் எங்க? ஆளே காணோம். அவனுக்கு கிளைண்ட் மீட்டிங் இருக்குடா, அவனும் அஞ்சலியும் போயிருக்காங்க. பாருடா, சூப்பர் ப்ரோ. ப்ரோ, அஞ்சலி தான் ஐடனோட பிஏவா இருக்கணும்னு கேட்டான்னு கேள்விப்பட்டேன், உண்மையாவா? ஆமாடா, அவளால் அவனை பிரிஞ்சு இருக்கவே முடியல, அதனால தான் எப்போ அவன் கூட இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த ரோல் கேட்டிருக்கா. இதுவே போதும் ப்ரோ, ரெண்டு பேரும் கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க. ஆமாடா, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. ஆமாம் ப்ரோ, ஃபஸ்ட்டு எங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் அஞ்சலி இந்த ஆஃபீஸ் வந்ததுமே எனக்கு நம்பிக்கை வந்துட்டு கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. இப்போ வேற எப்படி நடந்திருக்கு, அப்போ கண்டிப்பாக நல்லதே தான் நடக்கும், ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க சீக்கிரமாகவே. ஆமாடா. சரி வாங்க போய் டீ குடிப்போம். தங்கச்சி எப்படிடா இருக்கா? நான் அன்னைக்கே கேட்க நினச்சேன், மறந்துட்டேன். அவளுக்கு என்ன ப்ரோ, வாண்டு காலேஜ் போயிட்டு இருக்கா. டேய், வெளியே எங்கேயாவது நம்ம சேர்ந்து போகும்போது கூட்டிட்டு வாடா, அவளை பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. ஆமாம் மச்சான், தங்கச்சி வெளியே கூட்டு போய் ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. செமஸ்டர் அப்படி இப்படின்னு இப்போ சுற்றிட்டு இருக்கா. போன தடவை செமஸ்டர் லீவ் கிடைச்சப்போ ஜாவா கோர்ஸ் முடிச்சா, அதனால தான் வெளியே எங்கேயும் கூட்டு வர முடியல. சூப்பர் மச்சான், ஜாவா படிச்சிருக்காளா, செம. ப்ரோ, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவளுக்கு ஜாவாலெல்லாம் இன்ட்ரெஸ்டே வராது. சுட்டு போட்டாலும் கோடிங் வராது. இது காலேஜ்லேருந்து கம்பல்சரியாக ஜாவா படிக்கணும்னு சொன்னனால இன்டர்ன்ஷிப் மாதிரி பண்ணா. ஓ அப்படியா? அப்போ அவளுக்கு எதில் தான்டா இன்ட்ரெஸ்ட்டு? ஃப்ரெண்டுன்னு கொஞ்சம் பிடிக்கும்னு சொல்லுவா, ஆனாலும் ரொம்ப இல்லை. காலேஜ் படித்து முடிச்சதுக்கப்புறமா எனக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுக்கு வேலைக்கு போவேன்னு சொல்லிட்டு இருக்கா ப்ரோ. செம மச்சான். ஆனால் அவள் என்ன கேட்குறாளோ அவள் போக்குலேயே விடுடா. ஆமாடா, அவளுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதுலேயே அவள் போட்டும், நான் எதுவும் கம்பல் பண்ண மாட்டேன். மச்சான், நீ ஒரு நல்ல அண்ணனாகவும் நல்ல ஃப்ரெண்டாகவும் எல்லா இடத்துலையும் நீ கரெக்டாக இருக்காடா. என்ன ப்ரோ, 1 கிலோ ஐஸ் கட்டியை தூக்கி தள்ள வைக்கிறீங்க? போடா, நிஜமாக தான் சொல்கிறேன். இன்னும் ஆள் வந்து சேரல. எனக்கு முன்னாலே டாக்குமெண்ட்ல எடுத்துட்டு கிளம்புனாலே எங்கே போனா?
ஆ ஐடன், கிளம்போமா?
ஆ கிளம்பலாமே. ஆ அஞ்சலி, நீங்கள் ஃப்ரெண்ட்லேயே ஏறிக்கோங்க.
இல்லை ஐடன், நான் பேக்லேயே ஏறிக்கிறேன்.
ஐயோ அஞ்சலி, நோ வரிஸ், நீங்கள் ஃப்ரெண்ட்லேயே ஏறிக்கோங்க.
இல்லை வேண்டாம் வேண்டாம், நான் பேக்கிலே இருக்கிறேன்.
Then okay.
அடிய சக்கரை கட்டி நெஞ்சுக்குள்ள ஸ்டிக்கரை ஒட்டி என்னத்தான் எங்க கூட்டி போறியோ.
என்ன அஞ்சலி, எதுவுமே பேசாமல் இருக்கீங்க?
நான் என்ன பேசுறதுக்கு ஐடன்?
இல்லை, ரொம்பவே அமைதியாக இருந்தால் உங்களுக்கு போர் அடிக்கலையா?
போர்லாம் அடிக்கலை, நீங்கள் தான் பாட்டு போட்டிருக்கீங்கல்ல, அதை கேட்டுகிட்டே வரேன்.
நான் அப்போ பாட் ஆஃப் பண்ணால் பேசுவீங்களா?
ம். ஐயோ, இவர் என்ன கேள்வி கேட்க போகிறாருன்னு தெரியலையே. நம்ம பேசுகிறத வச்சு நமக்கு எதுவும் மறக்கலைன்னு கண்டுபிடிச்சிருவாரோ?
என்ன அஞ்சலி திங்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க, எதுவும் பேச மாட்டேங்கிறீங்களே?
ஒன்றும் இல்லை ஐடன், என்ன பேசுகிறதுக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓஹோ சரி, உங்களுக்கு இந்த ரோல் கம்ஃபர்டபுளாக இருக்கா?
ஆ ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ரோல், அதனால் கம்ஃபர்டபுளாக இருக்குது.
நீங்கள் இந்த ரோல் வேணும்னு கேட்டீங்க, ஆனால் நீங்கள் சேலரி பற்றி எதுவுமே பேசலையே. அப்போது நீங்கள் சேலரிக்காக இந்த ரோல் கேட்கலையா?
அது நீங்கள் யாருக்கும் இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் இந்த மாதிரி சான்ஸ் கொடுத்துருக்கீங்க. அதுவும் என்னோடய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு. அப்போ கண்டிப்பாக சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணுவீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் தான் நான் அதை பற்றி எதுவும் கேட்கல.
பாடுறா, நம்மால நல்லா பேச கற்றுக்கிட்டாளே. ஓ அப்படி.
ம் ஆமாம்.
நீங்கள் எதுக்கு எப்பவும் சோகமாகவே இருக்கீங்க? ஃபேஸை ரொம்ப டல்லாக வச்சுருக்கீங்களே. உங்கள் முக அழகுக்கு நீங்கள் சிரிச்சா இன்னும் அழகாக இருப்பீங்க.
ஐயையோ, இவர் விட மாட்டார் போலையே. அது எனக்கு தோணும் போது தானே என்னால் சிரிக்க முடியும். எனக்கு எப்போ தோணுதோ நான் அப்போ தான் சிரிப்பேன்.
ஓ அப்படி.
இவர் கேட்குறதெல்லாம் பார்த்தா ஏதோ நல்லா போட்டு வாங்குற மாதிரிலாம் இருக்குது. உஷாராகிரு அஞ்சலி.
இதுக்கு மேலே ஏதாச்சும் கேட்டால் அடித்தாலும் அடிச்சிருவா போலயே.
அம்மா அம்மா, எதுக்கு இப்போ நீ இப்படி கத்திட்டு கிடக்கா? ஏம்மா, எனக்கு போர் அடிக்குதுமா, ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கொடுங்களேன். பண்டம் எடுத்து கொடுக்கறதுக்கு இப்படி அலர்னா? எங்கம்மா நான் அலர்னேன்? சும்மா தானே கூப்பிட்டேன் உங்களை. நான் அங்கே கிச்சனில் வேலை செய்து நின்னேன். உன் சவுண்டு கேட்டு என்னம்மா யாதான்னு வாடி வந்துருங்க.
அடடா, இங்கே என்ன பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு?
என்ன மக்களே அதுக்குள்ளே வந்துட்ட?
சும்மா போர் அடிக்கும் தானேமா வெளியே போனேன், அதான் உடனே வந்துட்டேன்.
அட பாவமே, இந்த மம்மி சரியான ஆளுதான். அண்ணனுக்கு போர் அடிக்குதுன்னு வெளியே அனுப்பி வச்சிருக்காங்க. எனக்கு போர் அடிக்கு ஸ்நாக்ஸ் எடுத்தாங்கன்னு கேட்டால் கூட எடுத்து தர மாட்டேங்கிறாங்க, திட்டிகிட்டே இருக்காங்க.
என்ன குட்டிமா தனியாக புலம்பிட்டு இருக்க? அம்மா எதுவும் திட்டினாங்களா?
சும்மாவே என்னை பற்றி எப்போ உன்ட்ட கம்ப்ளைண்ட் தான் பண்ணிட்டு இருப்பா. இப்போ நீ கேட்டுட்டே இல்லை, சும்மாவா விடுவா? மம்மி போர் அடிக்குது ஸ்நாக்ஸ் எடுத்தாங்கன்னு தானே கேட்டேன். பாருடா அண்ணா, உனக்கு போர் அடிக்குதுன்னு வெளியே அனுப்பி வச்சிருக்காங்க. எனக்கு போர் அடிக்குது ஸ்நாக்ஸ் எடுத்தாங்கன்னு கேட்டால் உனக்கு கை கால் இல்லையான்னு திட்டுறாங்கடா. <laughs> பத்தியா வந்ததும் வத்த வச்சுட்டாளே. எல்லார் வீட்லேயும் அம்மானா பசங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, அப்பா தான் பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு அப்படி சப்போர்ட் பண்ண கூட யாரும் இல்லையே.
குட்டிமா.
நான் உண்மையை தானே சொன்னேன். சரி மக்களே, ரெண்டு பேரும் இருங்க, டீ எடுத்துகிட்டு வரேன்.
இங்கே பாரு குட்டிமா, உனக்காக நான் எப்பவுமே இருக்கேன். ஒரு அப்பாவா ஒரு அண்ணனா நான் உன் கூட இருப்பேன். நீ எப்போ அப்பாவை பற்றி இப்படி நினச்சி வருத்தப்படக்கூடாது, சரியா?
ஆ ஆமாம் அண்ணே, நீ எனக்காக இருக்காதான். ஆனாலும் எனக்கு அப்பப்போ அப்பா கூட இருக்கணும் போல் ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக அப்பா ஒரு நாள் மாறுவாங்க.
உனக்கு புரியாமல் இருக்கிற வயசுல நீ இப்படி சொல்லும்போது ஆமாம் கண்டிப்பாக அப்பா ஒரு நாள் மாறுவாங்கன்னு உன்னை ஆறுதல் படுத்தினேன். ஆனால் இப்போ நீ புரிஞ்சுக்கிற வயசுல தான் இருக்க குட்டிமா. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக அப்பா மாறவே மாட்டார். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே நம்ம அவரை பார்த்துருக்குறோம். இவ்வளோ வருஷம் மாறாதவர் இனிமேல மாற போறாரு.
நீ அப்படி நினைக்கிற அண்ணே, ஆனால் நான் எப்படி தெரியுமா நினைக்கிறேன், இவ்வளோ வருஷம் அப்பா மாறல, இனிமேல் கண்டிப்பாக மாறிடுவாருன்னு நினைக்கிறேன்டா.
சரி பார்க்கலாம் குட்டிமா, நம்ம எப்போ அப்பாவை பற்றி பேசினாலும் நம்ம தான் ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். ஸோ இந்த டைம் நம்ம ஜாலியாக இருப்போம், சரியா?
ம்.
சோகமாக இருக்கிற என் குட்டிமா ஃபேஸை சிரிக்க வைக்கிற மாதிரி நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். டடாய்.
ஹை, எனக்கு பிடிச்ச லேஸு.
தங்கமே தங்கமே எம்மட தங்கமே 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 தங்கமே.
அப்பப்பா என்ன டயர்டாக இருக்குல்ல?
ஆ ஆஃபீஸ் போயிட்டு நம்ம போனனால தாங்க ரொம்ப டயர்டாக இருக்குது.
ஐடனுக்கு வெளியே போக வேண்டிய வேலை இருந்து, இல்லைன்னா அவன் கூட இன்னைக்கு ஆஃபீஸை பார்த்துருப்பான். நம்ம ரெண்டு பேரும் அழகாக மார்னிங்கே போயிட்டு வந்திருக்கலாம் கல்யாண வீட்டுக்கு.
ம் ஆமாம் பார்த்தீங்களா. சரிங்க, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்.
ஆஹா சரி சரி. ஷவர் ஒர்க்கான தானடி நீ குளிப்பா, எப்படி என்னை கூப்பிட்டு தானே ஆகணும்.
இன்னைக்கு காலையில் வரைக்கும் ஷவர் ஒர்க் ஆச்சுல்ல, இப்போ ஏன் ஒர்க் ஆக மாட்டேங்குது? சிண்டெக்ஸில் தண்ணி இல்லாமல் இருக்கவும் வாய்ப்பு இல்லை. நான் தானே காலையில் மோட்ரு போட்டே ஆஃப் பண்ணேன்.
என்ன இன்னும் கூப்பிடுற சவுண்டு கேட்கல?
ஏங்க
ஐ காலிங் வந்துட்டு. என்ன ரியாமா?
இந்த ஷவர் ஒர்க் ஆகலை, ஒருக்கா வந்து பாருங்களேன்.
இதோ வந்துட்டேன்.
அதுக்குள்ளேயேவா?
ம் ஆமா, நீ தானே சொன்ன ஷவர் ஒர்க்காகலாம் வாங்கன்னு.
ம் ஆமாங்க, இந்த ஷவரை பாருங்களேன், காலையில் ஒர்க் ஆச்சு, இப்போ என்ன ப்ராப்ளம்னே தெரியல.
கொஞ்சம் அங்கிட்டு வா பாப்போம் போய்.
நானும் இப்படி தான் அங்கே திருக்கிட்டே இருக்கேன், வரவே மாட்டேங்குது பாருங்களேன் தண்ணி. ஆ மேலே நனையுது. டேய் ஃப்ராடு, இதெல்லாம் உன் வேலை தான் அப்படி தானே?
அக்கம் பக்கம் யாருமில்லா பூலோகம் வேண்டும். அந்திப்பகல் உன்னருகில் நான் வாழ வேண்டும். என் ஆசையெல்லாம் உன் இரக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அணைப்பினிலே, வேறெங்கும் என்ன வேணும் உலகத்திலே?
என்னடி ரொமான்டிக் மூட்ல இருந்து திடீர்னு என்ஜாய்மெண்ட் மூடுக்கு போயிட்டியே.
ஆமாங்க, மழையில் நனைகிற மாதிரி ஜாலியாக இருக்குது. அடடா மழடா அட மழடா, அழகா சிரிச்சா புயல் மழடா.
மாறி மாறி மழை அடிக்க, மனசுக்குள்ள கொடை பிடிக்க, கால்கள் நாலாச்சு, கைகள் எட்டாச்சு, என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு. மயில் தோகை போல இவள் மழையில் ஆடும் போது, ரயில் பாலம் போல என் மனசும் ஆடும் பாரு. என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு.
ஆ, போதும் ரியாமா, எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்கோம்.
ஏங்க இன்னும் கொஞ்ச நேரங்க.
டே, ஃபீவர் வந்துட போகுது. வெளியே வேற நல்ல மழை கிளைமேட்டா இருக்கு.
ஏய் சேட்டைக்காரா, எனக்கு காய்ச்சல் வந்தால் நீ தாண்டா காரணம்.
நான் ஏன்டி காரணம்?
நீ தானடா ஷவர்லேருந்து தண்ணி வராத மாதிரி வச்ச.
இல்லையே, நான் எல்லாம் வைக்கலப்பா.
டே ஃப்ராடு, நீ தாண்டா வச்ச.
<laughs> அதான் கண்டுபிடிச்சிட்டல, அப்புறம் என்ன?
ஃப்ராடு, சரியான ஃப்ராடு.
போடி.
ஏங்க ஐடன்.
ஆ சொல்லுங்க அஞ்சலி.
கிளைண்ட் மீட்டிங் முடிகிறதுக்கு இவ்வளோ டைம் ஆகுமா?
அது ஒரு ஒரு கிளைண்ட்ஸை பொறுத்து. இன்னைக்கு நம்ம சீக்கிரமாக வந்திருக்கலாம். மழை பெஞ்சனால தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப டிராஃபிக் வேற.
ஓ அப்படியா, சரி சரி.
லேட் ஆகும்னு வீட்டுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
ஆ ஆமாம், அதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்க, ப்ராப்ளம் இல்லை.
அப்போ ஓகே.
ஐயோ நல்லா தூக்கம் வேறு வருதே.
பாவம் அஞ்சலிக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும் போலயே. என்ன வண்டிலாம் பிளாக் பண்ணிட்டாங்களா? ஐயோ.
என்னாச்சு ஐடன்?
அது அஞ்சலி, நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும்னு நினைக்கிறேன். மழைனால வண்டியெல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க போல, வண்டி போக முடியாதுன்னு நினைக்கிறேன்.
சரி, அப்போ சேஃபான ஒரு இடத்துக்கு போயிட்டு வண்டியை ஓரம் கட்டுங்க, ப்ராப்ளம் இல்லை.
உங்களுக்கு ஒன்றும் இல்லையா?
எதுக்கு கேட்குறீங்க அப்படி?
இல்லைங்க, நான் ஒரு வயசு பையன், நீங்கள் ஒரு வயசு பொண்ணு. நம்ம ரெண்டு பேரும் காருக்குள்ளே தனியாக இருக்கிறது உங்களுக்கு ஓகேவான்னு கேட்குறேன்.
இவர் வேணும்னே பண்ணுறாரு போலியே.
என்ன அஞ்சலி, கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை, நீங்களே உங்களுக்குள்ள ஏதோ பேசுறீங்களே.
ஆ அது ஒன்றும் இல்லை ஐடன், நம்ம சுச்சுவேஷன் எப்படி ஆயிட்டு, எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கா? ஹலோ, நான் எதை கேட்குறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஐயோ மாட்டிக்கிட்டோமே. அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பதில் சொன்னேங்க.
எதேதோ சொல்கிறீங்க. சரி ஓகே, உங்களுக்கு ஓகேனா நான் வண்டியை ஓரங்கட்டுறேன்.
நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி ஷர்ட்டெல்லாம் கழட்டி போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க?
எனக்கு ரொம்ப ஹீட்டாக இருந்துங்க, அதான்.
ஹீட்டாக இருக்குதா? வெளியே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது, உங்களுக்கு மட்டும் இப்படி ஹீட்டாக இருக்குதா? என்னங்க இது?
ஆமாங்க, எனக்கு அப்படிதான். மழை பெஞ்சாலே ரொம்ப ஹீட்டாக ஃபீல் ஆகும்.
கொஞ்சம் வித்தியாசமான பிறவிதாங்க நீங்கள்.
Thank you.
இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. அஞ்சலி, நீ திரும்பி இவரை பார்க்காத, விழுந்துருவ.
என்னங்க நீங்கள் எனக்கு கம்பெனி கொடுப்பீங்கன்னு பார்த்தா அந்த பக்கம் திரும்பி இருந்து உங்களுக்குள்ளே ஏதோ புலம்பிட்டு இருக்கீங்க.
எது கம்பெனி கொடுக்கணுமா? எதுக்கு?
ஐயோ, நான் என்ன சொன்னாலும் ஏங்க இப்படி தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க? பேசுறது கம்பெனி கொடுங்கன்னு சொன்னேன்.
அட மக்கு அஞ்சலி, அவர் கரெக்டாக தான் இருக்காரு, நீ தான் லூசு மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்க. ஓ, பேசுறது கம்பெனி கொடுக்க சொன்னீங்களா? என்னங்க பேசுறதுக்கு? பேசுறதுக்கு எதுவுமே இல்லையே.
கள்ளி, எங்கே என்கிட்ட பேசினா கண்டுபிடிச்சிருவேன்னு தானே பேசாமல் இருக்கியா? இரு. ஏங்க, எனக்கு அந்த பக்கம் சீட்டு மட்டும் கொடுக்குறீங்களா?
இந்த பக்கம் சீட்டா? ஏன்?
ஆமாங்க, எங்கள் வீட்டில் எப்போவுமே நான் தான் வண்டி டிரைவ் பண்ணுவேன். அதனால இந்த பக்கம் சீட்டு உட்காந்து உட்காந்து எனக்கு பழகிட்டு. ஆனால் எனக்கு ரொம்ப நாள் ஆசை அந்த சைடு சீட்டில் உட்காரணும். ஆனால் யாருமே எனக்கு கொடுக்க மாட்டாங்கங்க. அதான் இன்னைக்கு ஆசை தீர அந்த சைடு உட்காந்துருக்கலாமேன்னு கேட்குறேன்.
ஏதோ பிளான் பண்ணுறாரு மட்டும் புரியுது. ஐயோ சாரிங்க, எனக்கும் இந்த சைடு உட்காந்துருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதுங்க, சரியா?
ஓ அப்படியா, சரிங்க, நீங்களே அங்கே உட்காந்துருங்க.
நல்ல தூக்கம் வருதே.
ஏங்க உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா நீங்கள் தூங்குங்க.
அதெல்லாம் இல்லையே, தூக்கம் எல்லாம் வரல.
உங்கள் கண்ணை பார்த்தாலே தூக்க கறக்கமாக தான் இருக்குது. தயவு செஞ்சு தூங்குங்க, நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
இவர் எதுக்கோ பிளான் பண்ணுறாரு. சரி, நமக்கு வேற தூக்கம் வருது, தூங்குவோம்.
என்ன அதுக்குள்ளே தூங்கிட்டா? ரொம்ப டயர்டாக இருக்கும் போல, பாவம் தூங்கட்டும். மடியில் தூக்கி படுக்க வைப்போமா? இப்படி சரிஞ்சு சரிஞ்சு தூங்குறத பார்த்தா ஒரு மாதிரி இருக்கே. சரி, நம்மளால தானே தூக்கி மடியில் படுக்க வைப்போம்.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகள் உன்னோடு கழியுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காடோட கிரேஸில் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
நம்ம சேனலில் என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியலை, அதுக்கு ஃபஸ்ட்டு நான் சாரி கேட்டுக்கிறேன். எல்லோரும் என்னை மன்னிச்சிடுங்க.
வீடியோ போடாததுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா உடம்பு சரியில்லாமல் போகுது.
சேனல் ஆரம்பிக்கும் போது இந்த அளவுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் வந்துட்டே இருக்குது.
அதனால தான் ரெகுலராக வீடியோ போடவே முடியலை. சில நேரம் எல்லாம் சேனலை நினச்சாலே கஷ்டமாக இருக்கும். என்னடா நம்ம இப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டு பாதியிலே கட் பண்ணால் எப்படி இருக்கும், நம்மளோட ஹார்ட் ஒர்க்கை நம்ம இவ்வளோ நாள் போட்டிருக்கோம், இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளை நம்பி இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
அதனால தான் என்னால் முடிகிற டைம் மட்டும் நான் எப்படியாவது வீடியோ போடணும்னு போடுறேன். ஸோ யாரும் தப்பாக நினச்சிக்காதுங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், ஸ்டோரி எப்படி இருக்குன்னு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரெகுலராக போடாதனால கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஸ்டோரி மறந்துருக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்டோரி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுவே எனக்கு இன்னொரு பூஸ்டப்பாக கூட இருக்கும்.